ஹாய் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி ஃப்ரைடே. பட் ஃப்ரைடே இந்த இறால் தொக்கு நான் செய்யலை. ஃப்ரைடேலாம் நான்வெஜ் சமைக்க மாட்டோம். இது வந்து ஆல்ரெடி வந்து நாங்கள் எடுத்து வச்சிருந்த வீடியோ இப்போ போஸ்ட் பண்ண லேட் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். இறால் தொக்கு வந்து இறால் வந்து எனக்கு க்ளீன் பண்ணவே தெரியாது. நான் கஷ்டப்பட்டு தான் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணி நீட்டாக அவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா இறால் சூப்பரான ஒரு தொக்கு வச்சாச்சு. இறால் தொக்குக்கு வந்து சப்பாத்தி இறால் தொக்கு செம்ம காம்பினேஷனில். உங்களுக்கு பிடிக்குமா இறால்? பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்பாத்தி என்னடா இந்த சப்பாத்தி இவ்வளோ கொடூரமாக ஷேப்பில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? நமக்கு தெரிஞ்ச ஷேப்பில் போட வேண்டியது சப்பாத்தியை. என்ன ஷேப்பில் இருந்தேனே பாருங்கள். இந்த இறால் தொக்கு எப்படி இருக்குது பார்க்க நீங்களே சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்றைக்கி ஒரு நாள் வந்து பார்க்குக்கு போயிருந்தேன். அந்த பார்க் வந்து இது வச்சுருந்தாங்க. இது வந்து பார்க்க வந்து சூப்பராக இருந்தது. நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை அந்த ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம கண்ணு வந்து கொஞ்சம் கூட அசையக்கூடாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Support my channel.